நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா டிட்வா புயலால் பாண்டிச்சேரியில் ஏற்பட்ட பாதிப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. ரோடெல்லாம் ஃபுல்லாக சேதமாக இருக்குது. பாருங்கள், இப்போ லைவில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா காலாப்பட்டில் உள்ள நிலமை. புயல் ஹெவியாக இருக்கிறதுனால, மழை கண்டினியூட்டாக பேஞ்சின்னு இருக்கிறதுனால இந்த நிலமை. இங்கே பாருங்கள், அதனோட பீச்சை காட்டுறேன். பீச்சை பாருங்கள், ஃபுல்லாக அறுத்துட்டு போயிருக்கு. தண்ணி எது வரைக்கும் வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தூரம் அலையெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக அடிக்குது. இங்கே பாருங்கள், நீங்களே லைவில் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த அளவுக்கு அலை பெருசு பெருசாக வர்றதுனால மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கண்டினியூஸாக மழை இருந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? மழையோட எஃபெக்ட் பாருங்கள். பாண்டிச்சேரி நிலமை கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது. இன்னும் புயல் இப்போ தான் தொற்றுக்குன்றாங்க. மழை ஆனால் விடாமல் பெஞ்சிட்ருக்கு மக்களே.